நமது உடல் ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு வினாடியும் தன்னைத்தானே குணப்படுத்தி கொண்டிருக்கிறது. எங்கிட்ட யாராவது டவுட்டு கேட்க வரும்போது, ஃபோன் பேசும்போது, மெயில் பார்க்கும்போது, இல்லை நேரில் பார்க்கும்போது எனக்கு இந்த வியாதி இருக்குங்க அப்படின்னு கேட்காதீங்க. உடம்பில் தேங்கும் கழிவை உடல் வெளியேற்றி கொண்டே இருக்கிறது. அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் போதும். மனம் என்பது வேறு, புத்தி என்பது வேறு. புரிஞ்சுக்குங்க. சில விஷயத்தை ஓப்பனாக சொல்ல முடியாமல் காருன்னு சொல்லி நான் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே ஒருத்தர் இருக்கிறார், புத்தி. ஹலோ இவர், நீ செலக்ட் பண்ணால் போதுமா, பிடிச்சா போதுமா, நாங்கள் ஒருத்தர், இவர் தான் பிரச்சனை பண்ணுறவர். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் காலை வணக்கம். 3 நாள் வகுப்பின் இரண்டாவது நாள் இன்று. நேற்று நாம் பல விஷயங்களை பார்த்தோம். அதை இப்பொழுது ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். நமது உடல் ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு வினாடியும் தன்னைத்தானே குணப்படுத்தி கொண்டிருக்கிறது. நோய்கள் 2 வகையாக பிரிக்கலாம். நமக்கு நாமே குணப்படுத்த முடியும் வியாதி, முடியாத வியாதி. முடியாத வியாதிக்கு எங்கே வேணாலும் போகலாம், யாரை வேணால் பார்க்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். முடியிற நோய்க்கு எங்கேயுமே போகக்கூடாது. ஒரு மனிதனுக்கு நோய் வருவதற்கு 6 காரணங்கள். காரணங்களும் அதுதான், தீர்வும் அதுதான். காரணம் வேற, தீர்வு வேற கிடையாது. ரத்தத்தில் ஒரு பொருள் கெட்டு போறது, ரத்தத்தில் ஒரு பொருள் இல்லாம போறது, ரத்தத்தின் அளவு குறையிறது, மனம் கெட்டு போறது, செல்களுக்கு அறிவு கெட்டு போறது, கழிவுகள் தேங்குதல். உடம்பில் தேங்கும் கழிவை உடல் வெளியேற்றி கொண்டே இருக்கிறது. அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் போதும். உடலில் கழிவு வெளியேற்றும் பொழுது அதை வியாதி என்று இந்த ஆங்கில வைத்தியமும் இந்த புத்திசாலிகளும் இந்த அறிவாளிகளும் அரசாங்கமும் நம்மை பல வருடமாக ஏமாற்றி உள்ளே வைப்பதற்கு வைத்தியம் பார்க்கிறேன் என்ற பெயரில் நோயை பெரிது செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள்.
இனிமா கொடுக்கறது, மண் குளியல், வாழை இலை குளியல் போன்ற விஷயங்களை செய்து உடம்பில் உள்ள கழிவுகளை அவ்வப்போது வெளியேற்ற வேண்டும். இனிமேல் கழிவே உள்ளே போகாமல் வாழ வேண்டும். இரத்தத்தில் பொருட்கள் கெட்டு போறதுக்கும் இல்லாமல் போறதுக்கும் காரணம் சாப்பிடும் உணவு ஒழுங்காக ஜீரணமாக ஆகவில்லை, குடிக்கும் தண்ணீரில் சத்தில்லை, காற்றில் தூய்மை இல்லை, நிம்மதியாக தன்னை மறந்து தூங்கவில்லை, போதுமான உழைப்பில்லை. சாப்பாடை எப்படி சாப்பிடணும், தண்ணி எப்படி குடிக்கணும், தூங்கணும், உழைக்கணும், இந்த விஷயங்களை செய்தால் உச்சி முதல் உள்ளங்கால் வரை எந்த வியாதியாக இருந்தாலும் குணமாகும். தனித்தனி வியாதிகளுக்கு தனித்தனி வைத்தியம் இல்லை. எங்கிட்ட யாராவது டவுட்டு கேட்க வரும்போது, ஃபோன் பேசும்போது, மெயில் பார்க்கும்போது, இல்லை நேரில் பார்க்கும்போது எனக்கு இந்த வியாதி இருக்குங்க அப்படின்னு கேட்காதீங்க. கேட்குறதா இருந்தால் எனக்கு ஏற்கனவே நீங்கள் சொன்னது புரிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் சரி பண்ணால் சரியாகும்னு புரிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இருந்தாலும் கேட்குறேங்க, ஏதாவது எக்ஸ்ட்ரா டிப்ஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு பதில் சொல்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நேற்று சொன்னீங்க அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் விடுரு. நிறைய பேர் அப்படிதான், அதெல்லாம் விடுங்க. நான் சில பேர் அப்படிதாங்க, ஒரு மணி நேரம் கவுன்சிலிங் பண்ணுவாங்க, அதெல்லாம் விடுங்க, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. இந்த வாரத்தை நிறைய பேர் அதெல்லாம் விடுங்க. சரிங்க, இப்போ நேற்று பார்த்ததுல ஒன்றே ஒன்று மிஸ் ஆயிடுச்சுங்க, மனம். இப்போ 1.5 மணி நேரம் மனசுக்குன்னு ஒதுக்கிடலாங்க. இங்கே பாருங்க, மனம் என்பது வேறு, புத்தி என்பது வேறு. தமிழில் சொன்னோம்னா brain and heart is different. மனம் பாருங்க, மனசே சரியில்லைம்போம், புத்தி இருக்கா அப்படிம்போம். புத்தின்னா கை இங்கே தான் போகும், மனசு வலிக்குது. மனசு இங்கே இல்லைங்க, மனசுல பிரச்சனை இங்கே வலிக்கும். பிஸ்னஸ்ல பிரச்சனைன்னா தலை வலிக்கும், குடும்பத்தில் பிரச்சனை நெஞ்சு வலிக்கும், உறவுகளில் பிரச்சனை நெஞ்சு வலிக்கும். புரிஞ்சுக்கிங்க, சிம்பிளாக சொல்கிறேன். புத்தி என்பது வேறு, மனம் என்பது வேறு. இது புரிஞ்சாதான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழவே முடியும். புத்தியோட வேலை என்ன தெரியுங்களா? நல்லது கெட்டது, நல்லது கெட்டதுன்னு ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கும். இதுதான் தெரியும், இதுக்கு வேறு ஒன்றுமே தெரியாது. மனசோட வேலை என்ன தெரியுங்களா? பிடிச்சிருச்சு பிடிக்கல சொல்லிட்டே இருக்குங்க, இதுக்கு வேற ஒன்றுமே தெரியாதுங்க. மனசுக்கு புத்தி இல்லைங்க, புத்திக்கு பிடிச்சது தெரியாதுங்க. இதை புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. அதனால இப்போ நான் பேசுகிற சப்ஜெக்ட் மனசு சம்பந்தமா, கொஞ்சம் மனசு வச்சு கேளுங்க.
புத்தியெல்லாம் ஓரமாக வைங்க, ஃபீல் பண்ணி கேட்டால் புரிஞ்சிடும். இந்த 1.5 மணி நேரத்தில் அந்த வாழ்க்கையே மாறிடுங்க. நீங்கள் எங்கே தப்பு பண்ணுறீங்க, எப்படி சரி பண்ணுறதுங்கிறது இந்த 1.5 மணி நேரத்தில் புரிஞ்சிடும். என்னை கேட்டால் இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு வகுப்பு. இதுதான் ஓஷோ என்ன பண்ணுறாரு, மனசை பற்றி மட்டும்தான் பேசுகிறாரு, வைத்தியமெல்லாம் சொல்கிறதே இல்லை. மூன்றாம் உலக போருக்கே பேசியிருக்காருங்க. மூன்றாம் உலக போரை எப்படி தடுக்கலாம்னு கேட்டிருக்காரு. ஒரே வார்த்தை, எல்லாரும் ஹாப்பியாக இருந்தால் சண்டை போட மாட்டாங்கன்னு போயிட்டாருங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் சொல்லியிருக்காரு. இண்டிவிஜுவல் ஹாப்பினஸ் மட்டும்தான் அவர் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரு. ஒருத்தர் ஒரு கார் வாங்க போறாரு, 10 கார் லைனாக நிற்கிது. இந்த மனசு என்ன தெரியுமா பண்ணும், இதுக்கு வேலை ரொம்ப சுலபங்க, இது 10 செகண்ட்ல முடிவு எடுத்துரும். போய் 10 காரை பார்க்குறாரு. உடனே பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டு கேட்குறாரு, உனக்கு எந்த காரு பிடிச்சிருக்கு? உடனே அதாவது அந்த சிவப்பு கார் பிடிச்சிருக்கு, இந்த மஞ்சள் கருப்பு சொல்கிறாங்களா இல்லையா, இந்த குட்டி கார் நல்லா இருக்கு, மினி கூப்பர் சொல்கிறாங்க. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க, மனசு என்ன பண்ணுன்னா ரொம்பலாம் யோசிக்காதுங்க. அதுக்கு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் போதும். பிடிச்சிருக்கு பிடிக்கல, இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அவ்வளோதாங்க அது வேலை. வேலை முடிச்சுட்டு சும்மா உட்காந்துக்குங்க. 10 காரில் மனசு என்ன சொல்லுச்சு, இந்த கார் ரொம்ப இது என்ன பண்ணுன்னா, இந்த 10 காரையும் 10 செகண்டில் இதுக்கு 100 மார்க், இதுக்கு 50 மார்க், இதுக்கு 1000 மார்க்குன்னு போட்டு லிஸ்ட்டு போட்டு 1 முதல் 10 வரைக்கும் லிஸ்ட்டு போட்டு மார்க் போட்டு கையில் கொடுத்துருக்கு. தான் மனசோட வேலை. எனக்கு ரொம்ப பிடிச்ச காரு, அடுத்தது அடுத்தது அடுத்தது, அப்புறம் பிடிக்காத காரு ரொம்ப பிடிக்காத காருன்னு போகுங்க. இதாங்க மனசோட வேலை. இப்போ நான் கேட்குறேன், 10 காரில் ஒரு கார் பிடிச்சிருச்சா இல்லையா? உடனே வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட முடியுமா? இங்கே ஒருத்தர் இருக்கிறார், புத்தி, ஹலோ இவரு, நீ செலக்ட் பண்ணா போதுமா, பிடிச்சா போதுமா, நாங்கள் ஒருத்தர், இவர் தான் பிரச்சனை பண்ணுறவர். இவர் வருவார், இவர் ஒரு நிமிஷத்துல முடிவு எடுத்துட்டார் எந்த கார் பிடிச்சிருக்குன்னு. இவருக்கு 4 வருஷம் வேணும். இவர் என்ன பண்ணுவார், எந்தெந்த காரு என்ன வேலை, இவரோட வேலை என்ன ரேட்டு, நம்ம கையில் எவ்வளோ காசு இருக்குது, லோன் கிடைக்குமா கிடைக்காதா, டீசலா பெட்ரோலா சிஎன்ஜியா, என்ன மைலேஜு, வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, நம்ம பர்பஸ் என்ன, ஆஃபீஸ்க்கு கொண்டு போகணுமா, பின்னால் சரக்கு ஏற்றணுமா ஏற்றக்கூடாதான்னு, ஏசி வேணுமா வேண்டாமா, இதெல்லாம் யோசிக்கிறது யாரு? இவர். இவர் கூகுள் சர்ச் பண்ணி மேனேஜர்கிட்ட பேசி எல்லாம் பண்ணி 3 மணி நேரம் ஆராய்ச்சி பண்ணுறாரு. இவர் ஆராய்ச்சி புத்தி, இவருக்கு ஃபீலிங்ஸ் மட்டும்தான். 3 மணி நேரம் ஆராய்ச்சி பண்ணி மேனேஜரை போட்டு கொட கொடன் கொடைஞ்சு 3 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த புத்தி என்ன பண்ணுது, ஒரு முடிவுக்கு வருது. இருக்கலையே ரொம்ப நல்ல கார், அடுத்தது அடுத்த லிஸ்ட்டு போட்டு இது என்ன பண்ணுது? சூட்டபிள் காரை செலக்ட் பண்ணுது. இது என்ன பண்ணுது? பிடிச்ச காரை செலக்ட் பண்ணுது. 2 வேலை முடிஞ்சிருச்சு, 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அந்த கம்பெனி மேனேஜர் வந்து கேட்குறாரு, சார் 3 மணி நேரமாக உள்ளே உட்காந்துட்டு கேள்வியாக கேள்வி கேட்டு எங்களை தொந்தரவு பண்ணி கார் வாங்க போகிறீங்களா இல்லையா? சரி என்ன சார் முடிவுன்னு கேட்ட இவர் எதையுமா சொல்லுவார்? இவர் ஒரே குழப்பமாக இருக்கும்பா. குழப்பம் அப்படிங்கிறதுக்கு டெஃபினிஷன் சொல்லிட்டா பல பேர் சொல்றீங்கல்ல ஒரே குழப்பமா இருக்குன்னு. கன்ஃபியூஷன் அப்படிங்கிறதுக்கு டெஃபினிஷன் சொல்லட்டுங்களா? புத்திக்கும் மனசுக்கும் உள்ள சண்டைக்கு பேர் தான் கன்ஃபியூஷன். நல்ல விஷயத்தை செய்யறதா பிடிச்ச விஷயத்தை செய்யறதா, இதான் கன்ஃபியூஷன். ஒரு மனிதனுக்கு குழப்பம் வந்தா இது வரைக்கும் குழப்பம் ஏன் வந்ததுன்னே தெரியல, அப்பதான் சரி பண்றது. குழப்பம் எப்படி தெரியுமா வரும்? நல்ல விஷயத்தை செய்யறதா பிடிச்ச விஷயத்தை செய்யறதா, இதாங்க ஒரு மனிதனுக்கு குழப்பம். இப்ப கேட்கிறேன், பிடிச்ச காரை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருங்க, என்ன ஆகும்? உங்க மனசு ஹாப்பியா இருக்குங்க, நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, படுத்தா தூக்கம் வந்துடும், திருப்தியா இருக்கும். ஏன்னா பிடிச்ச காரை வாங்கிட்டு போயிட்டீங்க. ஆனா அந்த கார் 40 லட்ச ரூபா, அது கட்டணம் இஎம்ஐ, அப்ப கஷ்டமா இருக்கும். அந்த கார்ல 2 பேர் தான் உட்கார முடியும்னு வச்சுக்கோங்களேன். உங்க அம்மா வந்து பாக்குறாங்க, ஐ தம்பி கார் வாங்கிட்டியா, பார்த்துட்டு வாடா, அப்ப நீயும் பொண்டாட்டி மட்டும் போற கார் வாங்கியிருக்க, எங்களையெல்லாம் மறந்துட்டேன், உங்க மேல மரியாதையாக குறைஞ்சிடும், பிரச்சனை. உங்க பொண்டாட்டி வந்து பார்த்துட்டு, ஆ கார் சூப்பராக இருக்குங்க, ஏங்க இந்த கார் வாங்குனீங்க? அப்போ எங்கள் அப்பா அம்மாலாம் வரும் பொழுது அவங்களை எப்படி கூட்டிகிட்டு போகிறது டூருக்கு? உங்கள் பொண்டாட்டி பேச மாட்டேங்கிறாங்க. புரிஞ்சுக்குங்க, மனசுக்கு பிடிச்ச வேலையை செஞ்சால் நாம தான் சந்தோஷமா இருப்போம், கூட இருக்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்க மாட்டாங்கிற தத்துவத்தை கார் மூலியமா சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் வாழ்ந்துட்டு திரிஞ்சிங்கன்னா அழகாக இருப்பீங்க, படுத்தா தூங்கிடுவீங்க, சாப்பிட்டா ஜீரணமாயிரும், சந்தோஷமா இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. ஆனால் கூட இருக்கிற யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க. சரி, நல்ல காரை வாங்கி போயிட்டீங்க, புத்தி சொல்லிச்சு இல்லையா, இந்த காரு சிஎன்ஜியில் ஓடுது, மைலேஜ் வந்து நல்லா கிடைக்கும், 8 பேர் உட்காரலாம், கம்மி ரேட்டு, என்ன கொஞ்சம் பிக்கப் இருக்காதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. இதை வாங்கி போயிட்டீங்க. உங்கள் அம்மா வந்து தங்கம் சூப்பர்ரா, உங்கள் மனைவி சூப்பர் சார், ஆஃபீஸில் எல்லாம் எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கங்க. நீங்கள் அந்த காரில் போகும்போது உங்களுக்கு பிடிச்ச காரு ஓவர்டேக் பண்ணிட்டு போகும். ஐயோ போச்சே, உங்கள் மனசு கஷ்டப்படும். புரிஞ்சுக்குங்க, சில விஷயத்தை ஓப்பனாக சொல்ல முடியாமல் காருன்னு சொல்லி நான் பேசிகிட்டு இருக்கேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அது அப்பவே புரிஞ்சிருச்சு.
இதுதான் வாழ்க்கை.